அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தும்மலை அடக்கினால் ஆபத்தா, அது இஸ்லாத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு ஆய்வை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு மனிதன் ஒரு முறை தும்பினால் அது அவன் ஆரோக்கியமாக இருக்கிறான் என்பதை குறிக்கும். ஆனால் இன்றைய நாகரிகம் சமூகமோ பொது இடங்களில் சப்தமிட்டு தும்புவது அநாகரிக செயல் என்று கருதுகிறது. எனவேதான் பொது சபைகளில் ஒருவர் தும்பினால் கூட எக்ஸ்கியூஸ் மீ, என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லுவது பொது சபைகளில் நடந்து கொள்ளும் ஒழுங்குமுறையாக சொல்லித்தரப்படுகிறது. மேலும் தும்பல் மூலம்தான் ஒரு மனிதனிடமிருந்து இன்னொரு மனிதனுக்கு நோய் தொற்றுகிறது எனவும் பெரும்பாலானோர் நம்புகின்றனர். எனவேதான் பொது இடங்களில் தும்புவது ஒரு கெட்ட காரியம் என்று கருதும் நிலை ஏற்படுகிறது. இது போன்ற நம்பிக்கையின் விளைவாக சமீபத்தில் இங்கிலாந்து நாட்டின் லைசெஸ்டர் மாகாணத்தை சேர்ந்த 34 வயது நிரம்பிய ஒருவர் வீங்கிய கழுத்துடனும் கடும் வலியால் அவதிப்பட்டு அப்பகுதியில் உள்ள மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். இவரை பரிசோதித்த மருத்துவர் குழு இவரது பின் தொண்டை கிழிந்துள்ளது என்று கண்டறிந்தனர். பாதிக்கப்பட்ட நபர் இது குறித்து சொல்லும் போது, தமக்கு தும்பல் வந்தபோது அதை அடைக்க முற்பட்டு மூக்கையும் வாயையும் அடைத்ததால் தமது பின் தொண்டையின் சதை கிழிந்துள்ளது என்று சொன்னார். இதனால் அவர் ஒரு வார காலம் பேசக்கூட முடியாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார் என்று அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. லண்டன் பல்கலைக்கழக மருத்துவமனையின் காது மூக்கு தொண்டை பிரிவின் இயக்குனர் நிஷி அந்தோணி ஐமட் விளக்கும் போது, ஒருவர் தும்பும் போது மணிக்கு 150 மைல்கள் சுமார் 240 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வெளியாகிறது என்று குறிப்பிட்டார். மேலும் அந்த நபருக்கு சிகிச்சை பார்த்த மருத்துவர்கள் கழுத்து முதல் விலா வரை வெடிக்கும் சப்தம் கேட்டது என்றும் தெரிவித்தனர். இதன் மூலம் வெளியேற வேண்டிய காற்று நெஞ்சு பகுதி வரை சென்றடைந்துள்ளது என்பது தெளிவாகிறது. மேலும் அவருக்கு பிற பகுதிகளுக்கு தொற்று பரவாமல் தடுக்க அவருக்கு ஒரு வார காலம் நரம்பு வழியில் ஆன்டிபயோட்டிக் கொடுத்து சிகிச்சை அளித்தனர். அமெரிக்கா டெக்சஸ் மாகாணம் ஸ்டானை சேர்ந்த டெக்சஸ் ஹெல்த் சயின்ஸ் சென்டரின் கழுத்து அறுவை சிகிச்சை நிபுணர் நிஷி ஜியாங்கு 1 அல்லது 2 நபர்கள் அவர் வேலை செய்யும் மருத்துவமனையில் இதே தொந்தரவால் அவதிப்பட்டு அனுமதிக்கப்படுகிறார்கள். மேலும் சில தருணங்களில் தவிர்க்கப்படும் தும்மல் துப்பாக்கி கொண்டு துளைப்பதினால் ஏற்படும் பாதிப்புக்கு நிகராக இருக்கும் என்றும் தெரிவித்தார். சில சந்தர்ப்பங்களில் இது நுரையீரலையே சீர்குலைக்கும் அளவுக்கு கடும் விளைவுகளை ஏற்படுத்த வாய்ப்புள்ளது என்றும் எச்சரித்தார்.
அதேபோல் தும்மல் என்பது ஒருவர் உடலில் இருந்து தீய பாக்டீரியா மற்றும் வைரஸ் கிருமிகள் வெளியே தள்ளுவதற்காகத்தான். இதை நாம் தடுக்க முற்படும் போது அக்கிருமிகள் உடலின் வேறு பகுதிகளில் போய் தங்கும் நிலை ஏற்படும். கொட்டாவி வந்தால் இயன்ற அளவுக்கு தடுக்க சொன்ன இஸ்லாம் மார்க்கம் தும்பல் வந்தால் அல்ஹம்துலில்லா, எல்லா புகழும் அல்லாஹுக்கே என்று சொல்ல வலியுறுத்தியுள்ளது. அமெரிக்கன் காலேஜ் ஆஃப் கார்டியாலஜியின் முன்னாள் தலைவர் ரிச்சர்ட் காண்டி விவரிக்கையில், ஒருவர் தும்பும் போது அவரின் நெஞ்சு பகுதியில் இரத்த ஓட்டம் குறைவதால் அது இருதய துடிப்பை சற்று மாற்றுகிறது என்றார். எனவேதான் தும்பல் வந்தால் ஒருவரின் இருதயம் ஒரு நொடி நிற்கும் என்ற நம்பிக்கை நிலவுகிறது. இதய துடிப்பு சற்று மாறுகிறது என்கிற அறிவியல் காரணமும், தும்மலை தடுத்தால் ஏற்படும் பாதிப்பையும், தும்பும் போது மனித உடலில் கிருமிகள் வெளியாகிறது போன்ற காரணங்கள் இன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஒருவர் தும்மினால் இறைவனை புகழ வேண்டும் என்று இஸ்லாம் மார்க்கம் 1400 ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லிவிட்டது. எவ்வளவு அழகான ஒரு மார்க்கம், அல்ஹம்துலில்லா. எனவே அல்லாஹுக்கு அதிகமாக நன்றி செலுத்தக்கூடியவர்களாக வாழ நாம் அதிகமாக கடமைப்பட்டுள்ளோம். எனவே நம்முடைய இறுதி மூச்சு வரை ஒவ்வொரு தருணங்களிலும் அல்லாஹ்வை புகழ்ந்து புகழ்ந்து வாழக்கூடிய நல்ல அடியார்களாக இருப்பதற்கு எல்லாம் அல்லாஹ் கிருபை செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.